அதாவது நம்ம சுகமா இருக்கும் பொழுது சந்தோஷமா இருக்கும்போது மகிழ்ச்சியா இருக்கும் வேண்டும் ஆண்டவரை துதிக்க வேண்டும் ஆண்டவர் நம்ம வெள்ளிக்கிழமையில ஒரு நோக்கத்துக்காக தான் உபவாசபத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் காலையில் சபையில உபவாசபம் இருக்குது வெள்ளிக்கிழமை வீட்டில் இருக்கிற கண்டிப்பா வெள்ளிக்கிழமை உபவாசபத்தை கலந்து கொள்ள வேண்டும் ஒரு நாள் சாப்பாட்டை ஒதுக்கி வச்சு நாம் சாப்பிடாமல் இருக்கும்போது நம்ம சரீரத்தில் என்ன ஏற்படுதுன்னா எங்கள் வீட்டில் ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது நிறைய பேர் வீட்டில் இருக்கும் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்னால் துணி போட்டு போட்டு கூட்டிகிட்டால் போதும் ஆட்டோமேட்டிக் அதே தண்ணி எடுத்துடும் ஆட்டோமேட்டிக் அதே அலசிடும் அதே தோச்சி அதே புளிஞ்சி அப்படி கையில் எடுத்து கொடுத்துடும் ஐன் பண்ணாது அது எடுத்து கொடுத்துரும் அது நீங்கள் பார்க்குறது பார்த்தா அதே போட்டு விட்ரு போல ஆ அப்படி ரோவெல்லாம் வந்துருச்சு அதே கூட போட்டு விட்ரும் போல இப்போ நிறைய ஏஏன்னு சொல்லிட்டு நிறைய சொல்கிறாங்க அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தோய்க்கு தோக்கி என்ன பண்ணோன்னா ஒரு சில டஸ்ட்டில் அங்கே இருக்கும் ஒரு சில நேரத்தில் வரும்போது ட்ரம்முன்னு ஒன்று காட்டும் ட்ரம்முன்னா துணி போடாமல் அந்த ட்ரம் ஆன் பண்ணிவிட்டால் வெறி தண்ணி மாற்றடுத்துட்டு நேரம் ரெண்டு மூணு வாட்டி தண்ணி எடுத்து அப்படியே அலசி அலசி என்ன பண்ணோம் அந்த ட்ரம்மை க்ளீன் பண்ணும் இதே பெரிய சொல்கிறீங்க நம்ம வாரம் முழுவதும் மாதம் முழுவதும் நம்ம சாப்பிட்டு திருப்தியாக சந்தோஷமாக தேவையில்லாத கொழுப்பு கெட்ட கொழுப்பு அது க கொழுப்பு அது கட்டியாக மாறி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு உறுப்பில் இருந்தாலும் கூட நம்ம உபவாசம் பண்ணி செபம் பண்ணும் பொழுது அந்த கட்டிக்கு அந்த வியாதிக்கு அந்த கிருமிக்கு ஊட்டச்சத்து போகாதனால அதோடு அது அழிக்கப்படுகிறது உபவாசம் நாள் நியமயங்கள் என்று வேதம் சொல்கிறது அது பண்டிகையாக கொண்டாடினார்கள் என்று வேதம் சொல்கிறது எட்டாம் நாள் உபவாசம் ஒன்பதாம் மாதம் உபவாசம் சொல்லிட்டு அழகாக பழைய ஏற்பாட்டில் போவது போடப்பட்டிருக்கிறது உபவாசம் இருப்பது அது நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது அதுதான் வெள்ளிக்கிழமல விற்கிற இந்து இருக்குமாம் என்ன பண்ணுவாங்க விரோதம் இருப்பாங்க எது பேரும் அமைச்சீங்க விரோதத்துக்கும் உபவாசத்துக்கு என்ன வித்தியாசம்னா நீங்கள் சாப்பிடாம இருந்து உங்கள் சொந்த வேலை செஞ்சீங்கன்னா அது விரதம் சாப்பிடாம இருந்து ஆண்டு சமூகத்தில் இங்கே ஜபம் பண்ணிங்கன்னா அதை உபவாசம் ஜபம் எது பேரும் அமைச்சீங்க இப்போ வெள்ளிக்கிழமை ஜபத்தில் உபவாசபத்தில் நான் வீட்டிலேருந்தா சகோதரர்கள் சகோதரி ரெண்டு பேருமே எது பேர் அமைச்சீங்க வீட்டிலருந்தான் அந்த உபவாசபத்தில் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள் அது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு நல்லதுங்க அது ரொம்ப ஆரோக்கியமானதுங்க நம்ம சரீரத்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது நாம சொல்லுறீங்க